திருச்சி ஸ்ரீரங்கம் அருகே கீதாபுரத்தைச் சேர்ந்தவர்கள் மணிகண்டன் மற்றும் கணேசன். மேய்ச்சலுக்காக சென்ற இவர்களது ஆடுகள் திருடு போனது. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது காரில் வந்த கும்பல் 3 ஆடுகளை திருடி சென்றது தெரிந்தது. சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவியை பார்த்தபோது ஷாக் ஆகினர். 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஃபார்ச்சுனர் காரில் திமுக கொடியுடன் வந்த கும்பல் ஆடுகளை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்தது. மணிகண்டனும் கணேசனும் ஸ்ரீரங்கம் போலீசில் புகார் கொடுத்தனர். காரின் நம்பரை டிராக் செய்து திருட்டு கும்பலை போலீசார் தேடுகின்றனர்.
ஆடு வந்து தோப்புக்கு ஓட்டு வருவோம் போவோம். மத்தியானம் ஒரு 1:30 மணிக்கு வீட்டுக்கு போன ஆட்டை 1:50க்கு ஆட்டை தூக்கிட்டாங்க. பொலிரோ காரில் வந்து டோரை திறந்து ஒரு ஆள் உள்ளே இருக்கிறான், டோரை திறக்கிறான், ஒரு ஆளுக்கு உள்ளே வெளியே இருந்து தூக்கி உள்ளே போட்டுறாங்க. போட்டுட்டு இது மாதிரி 2 ஆட்டை ஏற்றிடுறாங்க. இன்னொரு எங்கள் சொந்தக்கார பையனோடது ஒரு ஆட்டை ஏற்றிடுறாங்க. ஏற்றினோடனே மீதி ஆடு 4 ஆடு கத்து, 3 குட்டியும் 2 ஒரு ஆடு பெரிய ஆடும் லவ லவன்னு கத்தவும் என்னடா ஆட்டை காணோம்னு நாங்கள் எல்லாம் தேடி பார்த்தோம். தேடி பார்த்தா ஆடே கிடைக்கல. அவர் ஃபுட்டேஜில் வந்து ஒருத்தர்கிட்ட போய் பார்த்ததுக்கப்புறம் தான் இது மாதிரி ஆட்டை காரை வச்சு தூக்கியிருக்காங்க அப்படின்னு. நாங்கள் ஆட்டையும் இதையும் வச்சு தான் நாங்கள் பொழப்பு நடத்துகிறோம். வந்து இது போலீஸ் தான் வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்கோம் ஸ்டேஷனில். அவங்க தான் ஆக்ஷன் எடுத்து எங்களுக்கு ஆடை மீட்டு கொடுக்கணும்.
2-3 வாட்டி வந்து தெருவை பார்த்துருக்காங்க, சுற்றி பார்த்துருக்காங்க, எல்லா ஏரியா சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஆடு மேயும் போது எல்லா ஆடு ஒரு 3 ஆடை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு ஆடு வந்து ஒரு 20 ரூபாட்ட கிட்ட இருக்குங்க ஆடு விலை.
ஆடு குட்டி போடுற மாதிரி இருந்த ஆட்டை 2 நாளில் குட்டி, 2 நாளில் என் ஆடு ஒரு ஆடு
எல்லாம் குட்டி போடுற ஆள் இல்லை, ஒரு வாரத்தில் குட்டி போட்டுருங்க. ஒரு வாரம் 2 நாளில் குட்டி போடுற ஆடு எல்லாமே 2 நாள் ஒரு நாளில் குட்டி போட்டுரும் எல்லாமே. ரேட்டுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்த ஆடு நாங்கள், கஷ்டப்பட்டு வளர்த்தோம் நாங்கள். இதுமாரி களவாணி விட்டாங்க. காரு, அந்த காரே என்ன விலை இருக்கும் பாருங்கள், அந்த காருக்கு தகுந்த ஆடு வருமா, அந்த ரேட்டு வருமா அந்த ஆடு?
பொலிரோ காரில் வந்து தூக்கியிருக்காங்க.
தூக்கிட்டு போயிட்டாங்க. இதுமாரி நாங்கள்.